Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோ பதிவில் ஜென்ரல் தமிழ் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு ஸ்கூல் புக்கை நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய நியூ சிலபஸ் படி அப்டேட்டான நியூ புக், ஓகேங்களா? சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய நியூ புக்கில் ஸோ இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸும் நம்ம படிக்கணுமா பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ நியூ சிலபஸ் படி நமக்கு கவர் ஆகக்கூடிய முக்கியமான இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் நம்ம பார்த்தா போதும். ஸோ அதே மாதிரி செய்யுள் இருக்கும், ஒரு செய்யுள் இருக்கும். செய்யுளுக்கு கீழே இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் சொல்லும் பொருளும் அப்படிங்கிற டாபிக் இருக்கும். ஸோ பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சரியான விடை. ஸோ இந்த மாதிரி விஷயத்த மட்டும் நம்ம படித்தா போதும். எல்லாத்தையும் படிக்கணுங்கிற அவசியமே நமக்கு கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே படித்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா நமக்கு இலக்கணத்தில் கேட்கக்கூடியது எண்பத்தஞ்சு கொஷின் இலக்கணத்தில் இருக்குது. ஸோ நம்ம இலக்கியத்தை படித்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா அவங்க இப்போ ரொம்ப ரொம்ப அட்வான்ஸாக அவுட் சோர்ஸுக்கு போயிட்டாங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ ஓகே, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை நியூ புக் முடிச்சுட்டு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை இருக்கக்கூடிய ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எடிஷன் புக் ஒன்று இருக்குது. ஸோ அதுவுமே நம்ம ஈஸியாக கவர் பண்ணிடலாம். ஸோ எல்லாத்துக்கும் டீட்டெயில்ஸாக நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணி எல்லா வீடியோஸ்க்கும் ஷார்ட்கட்ன்றது கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்துலேருந்து வரை இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி அஞ்சு எடிஷன். ஸோ இதில் eighth, ninth, tenth, eleventh, twelfth. So இதில் தான் இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ இதை கவர் பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் எயிட்டி ப்ளஸ்ஸே போட முடியும். ஸோ ஒரு மாதத்தில் அதாவது கவர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று டு ரெண்டு மாதத்தில் ஈஸியாக நம்ம தமிழை கவர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ ரெண்டு மாதத்தில் நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய new book, old book, old edition ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருக்கக்கூடிய ஓல்டு எடிஷன் புக்கு, இது எல்லாத்தையுமே ஈஸியாக கவர் பண்ணி உங்களுக்கு வீடியோ எக்ஸ்பிளனேஷனோட வித் ஷார்ட்கட்டோட உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிடுவேன். சரி, ஓகே சார், இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் நியூவு, ஓல்டு, ஓல்டு எடிஷன் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, நம்ம ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ ஒரு மூணு டைமாவது நம்ம அதை ரிவிஷன் பண்ணிடணும். எக்ஸாமுக்குள்ளே ஒரு மூணு டைமாவது அந்த புக்கில் நம்ம ஸ்கூல் புக்கை தெளிவாக ரிவிஷன் பண்ணிடணும். ஸோ லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் படிக்கணுமா அப்படின்னு கேட்டால், ஸோ அதில் கலை சொற்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அதில் ஃபுல்லாகவே இலக்கியம் தான், இலக்கணங்கிறது அதில் எதுவுமே கிடையாது. ஸோ அதில் முக்கியமான டாபிக்ஸ், முக்கியமான கலை சொற்கள் மட்டும் நம்ம படிச்சுக்கலாம். சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள் அவுட் சோர்ஸ். ஸோ இந்த எண்பது டு எழுபது கொஷின், ஸோ எழுபதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கொஷின் வந்து பேசிக்காக நம்ம இந்த ஸ்கூல் புக்கை படித்தாலே நம்ம போட முடியும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தாலே போட முடியும். ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த முப்பது டு இருபத்தஞ்சி கொஷின். ஸோ இருபத்தஞ்சி டு முப்பது கொஷின் வந்து OUTSOURCE படிக்கணும். ஸோ அவுட் சோர்ஸ்னால் அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது புக்கு வந்து சாலிடாக இருக்கும் அவுட் சோர்ஸில். ஸோ எல்லாத்தையுமே படிக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தேவையே இல்லை. ஸோ படிக்கவும் முடியாது, நம்மளால் படிக்கவே முடியாது, அவ்வளோ கண்டென்ட் இருக்குது. ஸோ நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, இந்த புக்கு கண்டிப்பாக நம்ம படிக்கணும். ஸோ இதுலேருந்து ஒரு அஞ்சு கொஷின் கேட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இளங்குமரனார் ஐயாவுடைய தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற ஒரு புத்தகம். ஸோ தேவிரா ஆத்தர் எழுதிய தேவிரா ஐயாவுடைய இலக்கியம் இலக்கியம் இலக்கண கலைக்களஞ்சியம். ஸோ இந்த ரெண்டு புக்கு, மொத்தம் மூணு புக்கு முக்கியமான புக்கு. அடுத்து தமிழ் சொல் அகராதி அப்படிங்கிற ஒரு புக்கு. ஸோ இந்த மாதிரியான முக்கியமான ஒரு அஞ்சு புத்தகம் இருக்குது. அதாவது பழமொழி நானூறு, மரபு சொல் தொடர் வரிசை. ஸோ ஒரு ஆறு ஏழு புக்குஸ் புக்ஸ் மட்டும் நமக்கு இருக்குது. ஸோ அப்படி அதிகபட்சம் பார்த்தாலுமே ஒரு பத்து புக்கு இருக்கும் அவுட் சோர்ஸு. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு புக்குக்கு ஒரு அஞ்சு வீடியோன்னு வச்சா கூட பைத்தஞ்சு ஐம்பது ஐம்பது வீடியோஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ டெஸ்ட்டுமே நம்ம உங்களுக்கு அவுட் சோர்ஸில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே டெஸ்ட்டாக எடுத்து வைக்கிறதுக்கான ஷெடியூல் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஒன்று, சரிங்களா, டிசம்பர் ஒன்றாந்தேதி உங்களுக்கு டிசம்பர் ஒன்று ஷெடியூல் வந்து ரெடி ஆயிரும். தமிழுக்கு ஸ்கூல் புக் எங்கெங்கே படிக்கணும், ஸோ அவுட் சோர்ஸில் என்னென்ன புக்கு படிக்க போகிறோங்கிற ஷெடியூல் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம பாஸ் பண்ணிடலாம். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ மேக்ஸ் வந்து நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது மேக்ஸ்க்கு தனியாக வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ தரேன். ஸோ தமிழை பொறுத்த வரையும் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் மூணு புக்கு இருக்குது. ஸோ மூணு புக்குனா so new book, old book, old edition book நம்ம வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸு ஒரு பத்து புக்கு. ஸோ ஓகேங்களா, அவுட் சோர்ஸு ஒரு பத்து புக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மூணு எடிஷன், மூணு பார்ட் ஆஃப் புக்கு இருக்குது, மூணு பார்ட் ஆஃப் புக்கு இருக்குது. ஸோ தமிழுக்கு பொறுத்தவரையும் இதுதான் நம்ம ரொம்ப அதிகமாக படித்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மறக்கிறதுக்கு கம்மியாக படித்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா, கம்மியாக படித்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு எயிட்டி ஃபைவ் டு நைன்ட்டி தான் கண்டிப்பாக தமிழில் நம்ம போட முடியும், அதுக்கு மேலே சான்ஸே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு டஃப்பாக தான் இந்த சிலபஸ் வந்து இருக்குது. So eighty to eighty five போட்டாலே ஒரு நல்ல ஸ்கோர் தான். சரிங்களா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஜிஎஸ்சில் மேக்ஸில் மேனேஜ் பண்ணி நம்ம போட்டுடலாம். சரி, ஓகே. தமிழை பொறுத்தவரையும் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்மளுடைய வீடியோஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பதிவில் வந்து சந்திக்கலாம். Thank you.